காளி, அங்காள பரமேஸ்வரி, நாகாத்தம்மன் போன்ற நிறைய இங்கே அம்பாள் இருக்கா. அம்பாள் இந்த அம்பாள்லாம் எப்படி உருவானா?
அதாவது அம்பாளுங்கிறது ஒரே ஸ்வரூபம், பார்வதி அம்பாள் ஸ்வரூபம். அது ஒரு ஒரு நேரத்துலையும் ஒரு ஒரு அம்பாளாக அம்பாள் உருவெடுத்திருக்கா. நமக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். முதல்ல கீழே என்ன இருக்குது? பூமி. அம்பாள் முதல் ரூபமாக பூமாதேவியாக நமக்கு அவதாரம் தரா. அதுக்கடுத்தது பூமிக்கு மேலே என்ன இருக்குது? மணல். அம்பாள் அப்படியே வெளில வரா. எப்படி வரா? புத்தா வெளில வரா. தன்னுடைய புத்தா அப்படி அம்பாள் மேலே வந்து தன்னுடைய முகத்தை காமிச்சு அம்பாள் வந்து ரேணுகா பரமேஸ்வரியா அவதாரம் தரா. தன்னுடைய அங்கங்களை காமிச்சு அங்காள பரமேஸ்வரியா அவதாரம் தரா. இப்படி அம்பாள் ஒரு ஒரு ரூபமாக எடுக்கிறான்னு ஒரு ஒரு புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச தகவல் படி காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விஷாலாட்சி, திருக்கடையூர் அபிராமி இப்படி போன்ற பல க்ஷேத்திரத்தில் உள்ள தெய்வங்கள் எல்லாம் உக்ர தெய்வத்தையாக இருந்த அம்பாள்கள் தான். ஆதிசங்கரர் போய் ஒரு ஒரு அம்பாளையும் சாந்தப்படுத்திட்டு வந்தா. எல்லா அம்பாளுக்கு கெடாவட்டெல்லாம் கூட முன்னொரு காலத்தில் நடந்திருக்குன்னு சொல்லப்படுறது. அப்படி அங்கே சாந்தப்படுத்திட்டு வரும்போது ஆதிசங்கரர் மேல்மலையனூரை கிராஸ் பண்ணுறார். அங்கே அம்பாள் கூப்பிட்டு கேட்குறாளாம், எல்லா தெய்வத்தையும் சாந்தப்படுத்துகிற, என்னைய மட்டும் அப்படியே விட்டுட்டு போறியே, என்ன அர்த்தம் அப்படின்னு. கலியுகத்தில் தர்மம் தழைக்கணும்னா உன்னுடைய கோபம் இந்த உலகத்துக்கு தேவை அம்மா அப்படின்னு அங்காள பரமேஸ்வரி கிட்ட ஆதிசங்கரர் சொல்கிறாராம். அதனால தான் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி உக்ரரூபமாக காட்சி தருவா. வேற ஒரு எந்த ஒரு இடத்துலையும் இல்லாத சிறப்பு மேல்மலையனூரில் உண்டு. முதல்ல மேல்மலையனூரில் ஊஞ்சல் மண்டபத்தில் ஏறுற அம்பாளை பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து இருபது வயசு அம்பாள் தான் அந்த ரூபத்தில் இருப்பாள். அடுத்தது மேல்மலையனூர் கர்ப்பகிரகத்துக்கு பின்னாடி பெரியாயின் அம்பாள் படுத்திருப்பா. அந்த அம்பாள் பார்த்தீங்கன்னா நாற்பது வயசு கிட்ட, நாற்பதுலேருந்து ஐம்பது அந்த ஏஜ் டிஃப்ரென்ஸில் அந்த அங்கே அம்பாள் படுத்திருப்பா. உள்ளே பார்த்தீங்கன்னா பாட்டிக்கெல்லாம் பாட்டியாக உட்காந்துருப்பா. மூணு தலைமுறையும் அந்த ஒரே கோவிலில் நம்ம தரிசனம் பண்ணலாம். அங்காளம்மன், அங்காளி, அங்காள பரமேஸ்வரி, இப்படி மூணு தலைமுறையும் அந்த கோவிலில் தரிசனம் பண்ணுற அளவுக்கு ஒரு பிரசித்தி பெற்ற கோவில் மேல்மலையனூரா. இந்த கோவில் வந்து ரொம்ப இப்போ வருங்காலங்களில் ரொம்ப ஃபேமஸாக இருந்துன்னு இருக்கு. பிரத்யட்சமான தெய்வம் அங்காள பரமேஸ்வரி. மேல்மலையனூரில் உட்காந்துருக்காளே உள்ள ரொம்ப பிரத்யக்ஷம். கூப்பிட்டா மனமுருகி ஒரு நிமிஷம் வெண்டிண்டா கூட வந்து கடைசி வரைக்கும் நமக்கு நிற்பா, அந்த அளவுக்கு துணையாக நிற்பா. ஆனால் நம்ம அவள்கிட்ட ஏதாவது ஒன்று இது பண்ணிட்டோம், தப்பு பண்ணுறோங்கிறது அம்பாளுக்கு தெரிஞ்சு கொடுத்து அவ்வளவுதான். போய் அவள்கிட்ட மண்டி போட்டு மண்டி போட்டு மன்னிப்பு கேட்கணும். அவள் மனசு இறங்குற வரைக்கும் கேட்கணும். அப்போ தான் அவள் திருப்பி நம்மள்கிட்ட வருவாள். என்ன காரணத்தினால சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு குழந்தைய தாய் எப்படி திட்டுவாளோ அது மாதிரி திட்டுவா. அதே தாய் குழந்தை எப்படி அரவணைப்பாளோ அது மாதிரி நம்மளை அரவணைப்பா. அந்த அளவுக்கு ஒரு பிரசித்தி பெற்ற தெய்வம் அங்காள பரமேஸ்வரி. இப்படி ஒரு ஒரு தெய்வங்கள் ஒரு ஒரு அம்பாளாக ரூபம் எடுத்துன்னு இருக்கா.
அடுத்தது பார்த்தீங்கன்னா காளியை சொல்லலாம். காளி வந்து காலிக்கட் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் அந்த அம்பாளுடைய தோற்றமானது. அது மருவி இப்போ கல்கத்தா அப்படிங்கிறது இருக்குது. கல்கத்தா காளிபாரி அப்படின்னு சொல்லுவாள். ஆனால் பிரத்யக்ஷ காளி யாருன்னா தட்சிணேஸ்வரில் இருக்கக்கூடிய தட்சிண காளி. அவள் தான் தசமகா வித்யையில் முதல்ல இருக்கக்கூடிய அம்பாள் தட்சிணகாளி. ரொம்ப விசேஷமான அம்பாள். கா அந்த அம்பாளை பிரார்த்தனை பண்ணணும்னா அவளுடைய அனுகிரகம் வேணும். அவளுடைய அனுகிரகம் இருந்தால் தான் அவளையே நினைக்க முடியும். அப்படி அந்த அம்பாளை உபாசனை எடுக்கிறது அவ்வளவு சாதாரணமான விஷயம் கிடையாது. பல ஹிண்ட்ரன்ஸ் வைப்பா, அதெல்லாம் கடந்து அதுக்கப்புறம் அவளை உபாசனை எடுத்து அவள் காலை இப்படி ஒரு வாட்டி இறுக்கி பிடிச்சுன்ட்டோம், நீ தான் கதிதாயே, எனக்கு வேற ஆளே கிடையாதுன்னு சொல்லி பிடிச்சுன்ட்டோன்னா கடைசி வரைக்கும் நின்று காப்பாற்றுவா. அதுவே எல்லா அம்பாள்கிட்டையும் உள்ள மாதிரி தான். நம்ம ஏதாவது பண்ணிட்டோம் அவ்வளவுதான், காளி ஆட ஆரம்பிச்சிருவா. அதோட அவள் ஆட்டத்தை அடக்கிறது அவ்வளவு சுலபம் கிடையாது. அதனால தான் அந்த அம்பாலாம் பயங்கர கேஸு அப்படிம்பா. அந்த அளவுக்கு ஒரு உக்ரமான தெய்வம், கேட்ட வரத்தை கொடுக்கக்கூடிய தெய்வம். எல்லாம் இப்போ வந்து காளி, பிரத்யங்கரா, வாராகி எல்லாம் வந்து தாந்திரீகத்தில் உள்ள அம்பாள் அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சுவார்த்தைகள் இப்போ போயின்னு இருக்கு. நம்ம அம்பாளை எப்படி பிரார்த்தனை பண்ணுறோமோ அப்படி நமக்கு அம்பாள் காட்சி தருவாள். ஸோ அதனால் வந்து தாந்திரீகம், மாந்திரீகம், வைதீகம், ஆகமம் இதெல்லாம் அப்பால் பட்டது தான் நம்ம மனசு. நம்ம மனசுருகி அம்பாளை எப்படி வேண்டிக்கிறோமோ அந்த அளவுக்கு பிரத்யக்ஷமாக வந்து நிற்கக்கூடிய அம்பாள் காளிகாம்பிகா. அடுத்தது துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி இப்படி வரிசையாக அம்பாள் இருக்கா. இந்த அம்பாள்லாம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா, ஊசி மேலே தவம் இருக்க அம்பாள் ஒம்பது நாள் தவம் இருக்கா. ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு அவதாரம் எடுக்கிறா. அதுதான் வந்து நம்ம நவராத்திரி அப்படின்னு கொண்டாடுறோம். முதல் மூணு நாள் துர்கையாகவும், ரெண்டாவது மூணு நாள் லக்ஷ்மியாகவும், மூணாவது மூணு நாள் சரஸ்வதியாகவும் அம்பாள் இருக்கா. இதில் மூணாவது நாள் வந்து சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை அப்படின்னு சொல்லுவோம். இந்த கடைசி மூணு நாளில் முதல் நாள் இந்த ஆயுத பூஜைங்கிற பேர் எப்படி வந்ததுன்னா, அசுரனை வதம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி அம்பாள் சிவபெருமான்கிட்ட தன்னுடைய வில்லையும் அம்பையும் வச்சு பூஜை பண்ணதான் ஒரு ஐதீகம் இருக்குது. அம்பாள் தன்னுடைய ஆயுதங்களை அங்கே வச்சு பூஜை பண்ணதுனால ஆயுத பூஜை. அடுத்த நாள் விஜயதசமி, அதோடு தான் அந்த திருவிழா பூர்த்தியாகுது. தசராத்திரி இங்கெல்லாம் தமிழ் தமிழகத்தில் நவராத்திரின்னு கொண்டாடுறோம், வடநாட்டில் தசரா, தமிழ்நாட்டிலையும் ஒரு இடத்துல தசரா நடக்கிறது. குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோயிலில் தசரான்னு தான் கொண்டாடுவா. கடைசி நாள் தான் அம்பாள் காளி அவதாரங்க. காளி அவதாரம் எடுத்து அசுரவதம் முடியறது. அதுக்கப்புறம் அம்பாள் சாந்தமாரா அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இதில் தான் ஒரு ஒரு அம்பாளா அப்படி வெளில வந்துன்னு இருக்கா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் அம்பாளை பற்றி கேட்டதுனால இன்னொரு விஷயம், போகர் நவபாஷாண சிலையை, முருகருடைய நவபாஷாண சிலையை செய்யும் பொழுது அந்த சிலையானது நிற்கலையாம், கீழே விழுந்துட்டே இருந்துதான். போகரை பொறுத்தளவு எப்படின்னா, நிற்கலை அப்படின்னா உடனே காமாட்சியை கூப்பிடுவாராம்.
என்னம்மா காமாட்சி நிற்க மாட்டேங்கிறது, முருகப்பெருமான் வந்து உட்கார சொல்லுமா அப்படிம்பா. அப்படி பண்ணிட்டு இருக்கார். நிராயுதபாணியாக முருகர் சிலையை செஞ்சுட்டு இருக்கார். ஒரு குட்டி குழந்தை வந்து ஒரு குச்சியை கொடுத்து இதை வச்சு பண்ணுன்ட்டு சொல்லிடுறா. யாரும்மா நீ கொண்டு வந்து குச்சியை கொடுக்குற, இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு தெரியறதான்னு போகர் கேட்குறார். இதை வச்சு செய்தா தான் நிற்கும்னு சொல்லிட்டு அந்த குழந்தை கிளம்பி போயிடுறாளாம். வந்தவ குட்டி காமாட்சி, கொடுத்தது தண்டம். நிராயுதபாணியாக இருந்தவர் தண்டாயுதபாணியாக மாறுறார். அந்த தண்டத்தை கொடுத்தோன்னே முருகருடைய விக்கிரகம் நிற்கிறது. கொடுத்த குட்டி காமாட்சி பேர் பாலா. அதனால தான் பழனிமலையில் அவருக்கு பாலதண்டாயுதபாணி அப்படிங்கிற பேரானது சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஒரு ஒரு தெய்வத்துக்கும் ஒரு ஒரு மகிமை. நம்ம இந்து மதத்தில் மட்டும் தெய்வத்துக்கு குறைச்சலே கிடையாது. குறைச்சலே கிடையாது எப்படி சொல்கிறதுன்னா, நம்மெல்லாம் வந்து இந்த தெய்வங்களை ஓரவஞ்சனை பண்ணுற வழக்கம் நம்மள்கிட்ட கிடையாது. விநாயகர் சதுர்த்தினா விநாயகர், தைப்பூசம்னா முருகர், மகரமண்டல விரதம்னா ஐயப்பன். இப்படி அந்தந்த நேரத்தில் அந்தந்த தெய்வங்களை எப்படி கொண்டாடணுமோ கொண்டாடணுமேன்னு கொண்டாட மாட்டோம். முழு மனசோட அந்த தெய்வங்களை இது பண்ணி எல்லா தெய்வங்களும் நமக்கு நல்ல அருளை கொடுக்கணும். நம்மள்கிட்ட உள்ள ஒரு நல்ல வழக்கம் என்னென்னா, எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுன்னு கேட்க மாட்டோம். ஊர் நல்லா இருக்கணும், உலகம் நல்லா இருக்கணும், விவசாயம் நல்லா இருக்கணும். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த விவசாயத்தை பற்றி எதுக்காக சொல்கிறேன்னா, இந்து மதத்தில் இந்த வீடு குடி போகும்போது பால் காய்ச்சறதுன்னு ஒரு வைபவம் உண்டு. அது எதுக்கு அந்த பாலை காய்ச்சணும் அப்படின்னா, அந்த பாலை காய்ச்சும் போது அன்னபூர்ணிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கணுமா. அந் அந்த சமயத்தில் வீட்டில் அரிசி பருப்பெல்லாம் வச்சு விவசாயத்துக்கு எந்த பஞ்சமும் வரக்கூடாது, நம்ம வீட்டில் உணவுக்கு எந்த பஞ்சமும் வரக்கூடாது, உணவு நிறையா இருக்குங்கிறதுக்காக நம்ம உணவையும் விரயம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறது இந்து ஒரு இந்து மதத்தில் மட்டும்தான் உண்டு. அந்த அளவுக்கு நம்ம எல்லா தெய்வங்களையும், அதனால மிச்ச மதங்களை நான் குறை சொல்லலை, நம்ம மதத்தில் இவ்வளோ சிறப்பு இருக்குங்கிறத நான் சொல்கிறேன். அதனால ரொம்ப விசேஷமான வைபவங்கள் இந்த கிரகப்பிரவேசமாகட்டும், அதே மாதிரி ஒரு ஒரு வைபவமும் இருக்குது. கிரகப்பிரவேசத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு யாகமும் அப்படி நடக்கும். வீட்டில் வந்து ஒரு ஒரு தெய்வங்களையும் கூப்பிட்டு அந்த தெய்வத்தை பிரத்யட்சமாக வர சொல்லி அவ அவளுடைய குலதெய்வ அனுகிரகம் முதல்ல வேணும். அந்த குலதெய்வங்களை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ மனசார பிரார்த்தனை பண்ணுறோமோ அவ்வளவுக்கு அவ்வளோ ரொம்ப விசேஷமான ஒரு நிகழ்வாக நடக்கும். ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஒரு கல்யாணம், கல்யாண மாப்பிள்ளையுடைய அப்பா அம்மா இருக்கா, அண்ணா தான் எல்லாத்தையும் எடுத்து நடத்துகிறார். அப்பா அம்மாவை கூப்பிடாம கல்யாணம் நடத்த முடியுமா? அப்படி இருக்கிறச்சே அப்பா அம்மா வரலை. உடனே என்ன பண்ணியிருக்கான்னா, போயிட்டு அப்பா அம்மாவை கூட்டின்னு வந்து உட்காத்தி வச்சு எந்த கோமா இருந்தாலும் மன்னிச்சுடுங்கோ அப்படின்னு சொல்லி தான் கல்யாணம் பண்ணி வைப்பா. அதுக்கப்புறம் அந்த தம்பதிகளுக்கு அப்பா அம்மா ஆசீர்வாதத்தோட. அது மாதிரி நம்ம கூப்பிடலையே அப்படின்னு சொல்லி வருத்தப்படக்கூடிய ஒரே தெய்வம் நம்ம குலதெய்வம் தான். நம்ம எல்லாம் முருகரை போய் பிரார்த்தனை பண்ணுறோம், விநாயகரை பிரார்த்தனை பண்ணுறோம், அங்காள பரமேஸ்வரியை பிரார்த்தனை பண்ணுறோம், ஒரு ஒரு தெய்வங்களை பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கோம். இவ்வளோ பேரை சுத்துறானே, என்னைய வந்து ஒரு வாட்டி பார்த்துட்டு போகக்கூடாதான்னு கண்ணுவிட்டு அழுமா அந்த தெய்வம். குலதெய்வம் அழுதால் நமக்கு அது கஷ்டம். அதனால இன்றைக்கும் குலதெய்வ வழிபாடு மிக மிக முக்கியமானது நம்ம சம்பிரதாயத்தில் சொல்லப்பட்டிருக்கு. குலதெய்வத்துக்கு போயிட்டு ஒரு நூற்றி எட்டு கலச அபிஷேகம் பண்ணணும், ஒரு லட்சார்ச்சனை பண்ணணும், இல்லை புஷ்ப அபிஷேகம் பண்ணணும், சாமிக்கு கிராண்டாக ஒரு அபிஷேகம் பண்ணணும், இல்லை ஒரு ஐ ஐயாயிரம் பேரை கூப்பிட்டு அன்னதானம் போட்டு பூஜை பண்ணணும், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. குலதெய்வ கோவிலுக்கு போனீங்களா, போயிட்டு சாமியை கும்பிட்டீங்களா, வாசலில் வந்து ஒரு ரூபா சூடத்தை வாங்கி படியில் ஏற்றி வச்சு, ஐயா நான் எந்த தப்பு செஞ்சுருந்தாலும், அம்மா நான் எந்த தப்பு செஞ்சாலும் மன்னிச்சுக்கோன்னு உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த சூடத்தை எடுத்து கும்பிட்டுட்டு இப்படி திரும்பி போவேல் உங்களுக்கு முன்னாடி உங்களுக்கு பாதுகாப்பாக உங்கள் குலதெய்வம் நடக்கும். அந்த அளவுக்கு ஒரு பிரத்யக்ஷமான தெய்வம் நம்ம வீட்டு தெய்வம், நம்ம குலதெய்வம். அதனால் குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். அப்படி வந்தது தான் இந்த விசேஷமான வைபவத்தில் அம்பாளுடைய மகிமையும் இதில் சொல்கிறதுக்கு எனக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.